அதிமுக கூட்டணிக்குள் தமிழக வெற்றிக் கழகத்தை கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முயற்சி செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உறுதியாக கூறிய நிலையிலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்குள் தவெகவை கொண்டு வர முயல்கிறாரா? அவரது கூட்டணி கணக்கு என்ன? இளைஞர்கள் வாக்குகளை பெற வியூகம் வகுக்கிறாரா? விவரங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக அரசியல் களம் பார்த்தோமெனால் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இடம்பெற மாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அஇஅதிமுக சார்பில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாற்பது தொகுதிகள் வரை தருவதற்கு தற்பொழுது அதிமுக தரப்பு தயாராக இருக்கிறது. ஆனாலுமே கூட தமிழக வெற்றி கழகம் சார்பில் இன்னும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படாமல் இருக்கிறது. தற்பொழுது அவருடைய முழு கவனம் என்பது மதுரை மாநாட்டில் மட்டுமே இருக்கிறது. அதற்கு பின்பு மக்கள் சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களையும் தற்பொழுது விஜய் தரப்பு திட்டமிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அஇஅதிமுக தரக்கூடிய நாற்பது இடங்களை வந்து பார்த்தோமெனால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் தமிழக வெற்றி கழகம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இளைஞர் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் எப்படியாவது தவெகவை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து இபிஎஸ் தரப்பு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட அவர்களுடைய கொள்கை எதிரி மற்றும் அரசியல் எதிரி உள்ளிட்ட இருவரையுமே எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று விஜய் தரப்பு ஏற்கனவே அறிக்கையாக வெளியிட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது பாஜக அதிமுக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் வருமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மற்றொரு புறம் பார்த்தோமெனால் தேமுதிக திமுக கூட்டணிக்குள் செல்லும் என்று தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதற்கான பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறார்கள். இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பெயரில் தற்பொழுது தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது அவர் திமுகவையோ அல்லது திமுக அரசையோ சாடி பேசாமல் பொதுவான கருத்துக்களை முன்வைத்துதான் தற்பொழுது வரை அவர் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திமுக சார்பில் நான்கு பிளஸ் ஒன்று இடங்கள் தருவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு முதல்வர் அவர்கள் உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ், அதே போன்று விஜயபிரபாகரன் உள்ளிட்டோர் முதல்வர் அவர்கள் இல்லத்திற்கு சென்றால் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டதுமே கூட, ஆனாலுமே கூட அது உடல்நலம் சந்தித்தார்கள் என்று சொல்லப்பட்டாலுமே கூட இதற்கு பின்னணியில் அரசியல் இருப்பதாகவே தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடுமையாக திமுகவை விமர்சித்து வந்தவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது அவர் என்னுடைய குடும்ப நண்பர்கள் என்று தெரிவித்திருப்பதன் மூலம் அவர் தற்பொழுது அஇஅதிமுக தரப்பில் வந்து கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் இதனால் திமுகவை அவர் தேர்ந்தெடுப்பார் எனவும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பழம் நழுவி பாலில் விழும் என்று தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் விஜயகாந்த் அவர்களை குறிவைத்து சொல்லப்பட்டு வந்த நிலையில் விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வராமல் தவிர்த்ததனால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை பொறுத்தவரை திமுக வந்து பார்த்தோமேனால் ஆட்சி அமைக்க முடியாமல் போனது. ஆனால் இந்த முறை பழம் நழுவி பாலில் விழும் என்பதுதான் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இதனால் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணியை தேர்ந்தெடுப்பார் எனவும் அவர்கள் தற்பொழுது பனிரெண்டு சீட்டுகள் வரை பிரேமலதா விஜயகாந்த் எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் அதிகமாக கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து பார்த்தோமேனால் ஃபோர் பிளஸ் ஒன்று, அதாவது நான்கு சட்டமன்ற இடங்கள், அதே போன்று ஒரு ராஜ்யசபா இடங்களை ஒதுக்குவதற்கு தற்பொழுது திமுக தரப்பு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை ராஜ்யசபா இடம் வேண்டாம் என்று சொன்னால் ஆறு இடங்களை ஒதுக்குவதற்கு திமுக தரப்பு தயாராக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு டஜன் கூட்டணியானது திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய சூழலில் கூடுதல் இடங்களை தருவதற்கு திமுக தற்பொழுது தயாராக இல்லை. அதே போன்று வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிப்போம் என்று சொல்லி இருப்பதன் மூலம் திமுக கூட்டணியைத்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேர்ந்தெடுப்பார் எனவும் அவர்கள் தரக்கூடிய ஃபோர் பிளஸ் ஒன்று என்ற அந்த ஆஃபரை பெற்றுக்கொள்வார் என்பதும் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. என்ன முடிவெடுக்கப் போகிறார் பிரேமலதா விஜயகாந்த்? அதே போன்று விஜய் அஇஅதிமுக பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது திருப்பத்தூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணியை சந்தித்த பின்னணி என்ன?
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பார்த்தோமெனால் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொன்னாலுமே கூட இதில் அரசியல் காரணங்கள் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. கடந்த முறை அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா இடங்களை ஒதுக்குவதுதான் அதிமுக வந்து பார்த்தோமேனால் தொடர்ந்து வந்து இழு இழுபறி நீடித்தது. இதனால் தான் அவர் தற்பொழுது அதிருப்தியிலிருந்து தற்பொழுது கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார். இந்த நிலையில் எப்படியாவது தேமுதிக பாமக உள்ளிட்ட இரு தரப்பையும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாகத்தான் கே சி வீரமணி தரப்பு தற்பொழுது சந்தித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக சந்தித்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணியை மீண்டும் தேர்ந்தெடுப்பாரா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அவர் திமுக கூட்டணிக்கு செல்வதற்காகத்தான் தொடர்ந்து காய்களை நகர்த்தி வருகிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் திமுகவை விமர்சிக்க இல்லை என்பதுதான் முக்கிய கருத்தாக பார்க்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் பார்த்தோமெனால் ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் தற்பொழுது அமைத்து காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழக வெற்றி கழகமும் பாஜக திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தாலுமே கூட அஇஅதிமுகவை தற்பொழுது வரை விமர்சிக்காததும் வந்து கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அதிமுக பாஜகவிலிருந்து வெளியே வந்தால் அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்கிறது என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. ஆனாலுமே கூட தற்போதைய சூழலில் தவெக அதிமுக கூட்டணிக்குள் செல்லாது என்பது அவர்களுடைய கருத்தாக இருந்து வருகிறது. இருந்தாலுமே கூட ஜனவரிக்கு பின்பு கூட்டணி கணக்குகள் மாறும் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். அது வந்து பார்த்தோமேனால் இன்னும் ஒரு ஐந்து மாத காலங்களுக்கு பிறகுதான் தமிழகத்தில் அரசியல் கூட்டணி கணக்கு மாறுகிறதா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.